திருவிவிலியம் கடவுள் தம்மையும் தம் மீட்பு திட்டத்தையும் மனிதருக்கு சொல்லாலும் செயலாலும் வெளிப்படுத்திய உண்மைகளையும் நிகழ்த்திய வரலாற்றையும் கொண்டு நூல்களின் தொகுப்பே திருவிவிலியம் இது தூய ஆவியாரின் தூண்டுதலால் எழுதப்பட்டது திருவிவிலியம் என்றால் என்ன துய ஆவியாரின் தூண்டுதலால் எழுதப்பட்டு இறைவார்த்து அடங்கிய நூல்களின் தொகுப்பே ஆகும் இரு பெரும் பிரிவுகள் யாவை ஏற்பாடு புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாட்டில் எத்தனை நூல்கள் உள்ளன பழைய ஏற்பாட்டில் மொத்தம் நாற்பத்தாறு நூல்கள் உள்ளன பழைய ஏற்பாடு நமக்கு கூறும் செய்தி என்ன இஸ்ரேல் மக்களுக்கும் அவர்கள் வழியாக உலகம் அனைத்திற்கும் கடவுள் தம்மையும் தம் மீட்பு திட்டத்தையும் வெளிப்படுத்தி கிறிஸ்துவின் வருகைக்காக மானிடரை தாயார் செய்த வரலாற்றை பழைய ஏற்பாடு நமக்கு கூறுகிறது புதிய ஏற்பாட்டில் எத்தனை நூல்கள் உள்ளன புதிய ஏற்பாட்டில் மொத்தம் இருபத்தி ஏழு நூல்கள் உள்ளன்கள் யாவை நூல்கள் நான்கு நச்செய்தி மார்க்கு எழுதிய நற்செய்தி லூகா எழுதிய நச்செய்தி யோவான் எழுதிய நற்செய்தி புதிய ஏற்பாடு நமக்கு கூறும் செய்தி என்ன கிறிஸ்துவின் வாழ்வு மீட்பு பணி தொடக்க திருச்சபையின் வரலாறு கிறிஸ்தவர்களின் வாழ்க்கை முறை ஆகியவற்றை புதிய ஏற்பாடு நமக்கு கூறுகிறது